காலனி ஆதிக்க சட்டத்தை மாற்ற போறேன்னு சொன்ன modi அரசாங்கம் அந்த சட்டத்தை 124A என்பதற்கு பதிலாக 152 ஒரு புதிய பிரிவு கொண்டு வந்திருக்கிறாங்க. சொல்லப்போனால் புதுசு வந்து பழையசை விட ரொம்ப மோசம்.
இல்லை, எனக்கு அங்கே தான் ஒரு கேள்வி. சுதந்திர காலத்துக்கு பிறகுமே காங்கிரஸ் ஆட்சி இருந்துச்சு. காங்கிரஸ் ஆட்சியிலுமே இந்த சட்டத்தையே பெருசாக ரத்து செய்யலை. அங்கே தானே இவங்க மாற்றம் கொண்டு வராங்க. அது எதிர்ப்பு சரியா இருக்கும்.
ஆங்கில இந்து தலையங்கம் இந்த 124A வேண்டான்னாங்க, டைம்ஸ் ஆஃப் இந்தியா தலையங்கம் வேண்டான்னாங்க, காந்தி வேண்டான்னாரு, நேரு வேண்டான்னாரு, கம்யூனிஸ்ட் கட்சிகள் வேண்டான்றது, உச்சநீதிமன்றமே சட்டம் இந்த 124 பிரிவை வேண்டான்னு சொல்லி சொன்னா அதை விட மோசமான சட்டம் கொண்டு வரணும்னு அர்த்தம் இல்லையே. நான் சொல்ல தலைவலி போய் திருகுவலியை ஏற்றுக்க முடியும்? அங்கே வந்து சட்டத்தின் ஆட்சி இல்லை, அமைதி இல்லை, மோசமாக கலவரம் நடந்துகிட்டு இருக்கு. இதை கடந்த 1.5 ஆண்டு காலமாக மத்தியில் ஆளக்கூடிய பாஜக வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு. பிரதமர் modi எல்லா நாடுகளுக்கும் போறார், பல மாநிலங்களுக்கு போறார், ஆனால் manipur போக மாட்டார்.
ஆயுதப்படை சிறப்பு அதிகார சட்டம் அமல்படுத்தப்பட்டிருக்கு, இணையம் துண்டிக்கப்பட்டிருக்கு, ஊரடங்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அந்த கலவரத்தை கட்டுப்படுத்த அங்குள்ள பாஜக அரசு முன்னெடுத்திருக்கு. இதை தாண்டி வேற என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
பிரதமர் இதுவரையில் வந்து manipur க்கு போய் பார்க்கல. அது பார்க்குன்னு சொல்றது அரசியலா? அந்த 1.5 வருஷம் கலவரம் நடந்துகிட்டு இருக்கு, மாநிலம் பாஜக மாநில முதலமைச்சரே காரணமாக இருக்காரு, ராஜினாமா செய்வேன்னு சொல்றது அரசியலா?
வணக்கம், இது Dialogue Tamil, நான் நிர்மல். இன்னைக்கு நம்மளுடைய நேர்காணல் இணைந்திருப்பது சிபிஎம் கட்சியினுடைய அரசியல் தலைமை குழு உறுப்பினர் ஜி ராமகிருஷ்ணன் அவர்கள் நம்மளோட இணைந்திருக்கார். அவரோட பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
BJP அரசாங்கம் கொண்டு வந்துள்ள ஒரு 3 சட்டங்களை வந்து நீங்கள் எதிர்க்கீங்க. என்ன சட்டம்னா, ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் கொண்டு வந்த 124A தேச துரோக வழக்கு பிரிவை BJP மாற்றம் செய்து வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எதிர்க்கிறீங்க. நீங்களும் ஒரு சமீபத்தில் ஒரு மேடை நிகழ்ச்சியில் அதை பற்றி பேசியிருந்தீங்க. என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாம்?
2023 நாடாளுமன்றத்தில் 3 புதிய சட்டங்களுடைய மசோதாவை முன்மொழிகிற போது உள்துறை அமைச்சர் என்ன பேசினார்னா, காலனி ஆதிக்க காலத்தில் பிரிட்டிஷ் ஆட்சியின் போது அவங்க கொண்டு வந்த அந்த சட்டங்களை முழுவதையும் மாற்றி அமைப்பது தான் இந்த 3 சட்டங்களுடைய மசோதாக்களோட நோக்கம்னு அவர் வந்து முன்மொழிஞ்சார். ஆனால் நேர் மாறாக எல்லாம் நடந்திருக்கு. இந்திய தண்டனை சட்டம், குற்றவியல் சட்டம், சாட்சி சட்டம், எவிடன்ஸ் ஆக்ட், இது மூணையும் மாற்றிட்டு புது சட்டம் கொண்டு வர போறதா சொன்னாங்க. ஆனால் அந்த சட்டத்தை பாஸ் பண்றப்போ மக்களவையில் இருந்த கிட்டத்தட்ட எதிர்கட்சிகளை சார்ந்த 144 எம்பிக்களை சஸ்பெண்ட் பண்ணி வெளியேற்றிட்டு விவாதம் இல்லாமல் அந்த சட்டத்தை மூணையும் பாஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த பாஸ் பண்ண சட்டத்தில் குறிப்பாக காலனி ஆதிக்க காலத்தில் இருந்த மோசமான சட்டத்தை மாற்ற போறோம்னு சொன்ன பாஜக அரசாங்கம் அதை விட மோசமான சட்டத்தை கொண்டு வந்திருக்கு. குறிப்பாக வந்து 124A, அது தேச துரோக சட்டம்னு பேர். அந்நியர் ஆட்சியின் போது, காலனி ஆதிக்கத்தின் போது, குறிப்பாக சுதந்திர போராட்டத்தை ஒடுக்குவதற்காக கொண்டு வரப்பட்ட சட்டம் அது. அந்த சட்டத்தில் 1922ஆம் ஆண்டு அண்ணல் காந்திஜி அவர்கள் அவர் நடத்திய யங் இந்தியா என்ற பத்திரிகையில் அவர் எழுதிய கட்டுரைக்காக அவர் மேலே வழக்கு போட்டு கைது பண்ணி பாம்பே ஹைகோர்ட்டில் வழக்கு வந்தது. இப்போ நீதிபதி என்ன சொன்னார்னா, எங்க வருத்தம் தெரிவிச்சா நாங்கள் வந்து விடுதலை பண்ணிடுறோம்னு சொன்னார். இல்லைன்னா வந்து பாலகங்காதர திலகருக்கு தேச துரோக வழக்கு போட்டு அவருக்கு தண்டனை கொடுத்த மாதிரி உங்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டிய அவசியம் ஏற்படும் சொன்னார். காந்தி சொன்னார், நான் வருத்தமும் தெரிவிக்க மாட்டேன், மன்னிப்பு கேட்க மாட்டேன், நீங்க தண்டனை கொடுக்கலான்னு சொல்லி. ஆகவே காந்திஜிக்கு அந்த தேச துரோக அந்த வழக்கு 124A பிரிவில் 2 ஆண்டுகள் தண்டனை வழங்கி அவர் வந்து ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. இப்போ அதே சட்டத்தை, காலனி ஆதிக்க சட்டத்தை மாற்ற போறேன்னு சொன்ன மோடி அரசாங்கம் அந்த சட்டத்தை 124A என்பதற்கு பதிலாக 152 ஒரு புதிய பிரிவு கொண்டு வந்திருக்கிறாங்க. சொல்ல போனால் புதுசு வந்து பழையசை விட ரொம்ப மோசம்.
இல்லை, எனக்கு அங்கே தான் ஒரு கேள்வி. சுதந்திர காலத்துக்கு பிறகுமே காங்கிரஸ் ஆட்சி இருந்துச்சு. காங்கிரஸ் ஆட்சியிலுமே இந்த சட்டத்தையே பெருசாக ரத்து செய்யலை. அங்கே தானே இவங்க மாற்றம் கொண்டு வராங்க. அது எதிர்ப்பு சரியா இருக்குமா?
இல்லை, அதாவது ஆனால் காந்திஜி என்ன சொன்னார், இந்த சட்டத்தை ரத்து பண்ணணும்னு காந்தி சொன்னார், நேரு சொன்னார், கம்யூனிஸ்ட் கட்சிகள் சொன்னது.
ம்
ஆனாலும் காங்கிரஸ் 1947 காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்த பிறகும் ரத்து பண்ணலை. ஆகவே ரத்து பண்ணுறது கரெக்டு, ஆனால் அதை விட மோசமான சட்டம் கொண்டு வரக்கூடாது இல்லை. அப்படி மோசமான சட்டம் ஏன் சொல்கிறேன்னு சொன்னால், அந்த 124A ஆயுள் தண்டனை அல்லது 3 வருஷம் கடுங்காவல் தண்டனை. இவங்க கொண்டு வந்திருக்க சட்டத்தில் ஆயுள் தண்டனை அல்லது 7 வருஷம் கடுங்காவல் தண்டனை சொல்லியிருக்காங்க. அந்த பழைய 124A என்ன இருக்குன்னா, அரசுக்கு எதிராக பிரச்சாரம், தூண்டுதல் இது மட்டும்தான் இருந்தது. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, அரசுக்கு எதிராக மட்டுமில்லை, அடுத்து வந்து இறையாண்மை, தேச ஒற்றுமை, தேச ஒருமைப்பாடு, இதெல்லாம் வந்து தேச ஒற்றுமை, தேச ஒருமை பாதுகாக்கணும்.
ம்
ஆனால் விமர்சித்தாலே அவங்கள வந்து இந்த 152வது பிரிவில் அரெஸ்ட் பண்ணலான்னு சொன்னால் பழைய சட்டத்தோட மோசமான சட்டமாச்சே. ஆகவே தான் உங்களுக்கு வந்து கிராமத்தில் சொல்லுவாங்க, தலைவலி போய் திருகுவலி வந்த மாதிரி உங்களுக்கு வந்து இப்படிப்பட்ட இவங்களுக்கு நோக்கம் வந்து அதல்ல.
ம்
உதாரணமாக பழைய 124 ரத்து பண்ணணும்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டு ரமணா என்ற தலைமை நீதிபதி இருந்தபோது அந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. தற்காலிகமாக அந்த அந்த பிரிவை அந்த தலைமை நீதிபதி ஸ்டே பண்ணிட்டார். அவர் ரிட்டையர் ஆன பிறகு சந்திரசூடு வந்தார். இவர் காலத்தை என்ன பண்ணா, இது முக்கியமான பிரச்சனையாக இருக்கிறதால 3 ஜட்ஜுகள் விசாரிச்ச போறாருன்னு சொல்லி ஒரு பெரும் அமர்வு 5 பேர் அல்லது 7 பேர் கொண்ட அமர்வு விசாரிக்கட்டுன்னு சொல்லி ஒத்தி வச்சாங்க.
ம்
ஒத்தி வைக்கிறப்ப அவர் தலைமை நீதிபதி என்ன கேட்டார்னா, அரசு வழக்கறிஞர்கிட்ட ஏற்கனவே ஸ்டே இருக்கு, நாங்கள்லாம் அந்த சட்டம் வேண்டாம்னு சொல்லி சொல்கிறோம், ஆனால் 7 பெரிய அமர்வு தான் விசாரிக்கணும், நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு சொல்லும்பொழுது அரசு வழக்கறிஞர் என்ன சொன்னாங்கன்னா, இதை மாற்றியமைப்பு சம்பந்தமாக மத்திய அரசாங்கம் பரிசீலிச்சுக்கிட்டு இருக்குன்னாரு.
ஆமாம். ம் ம்
ஆனால் அது மோசமாக மாற்றி அமைக்க போகிறாங்கன்னு யாரும் எதிர்பார்க்கல.
ம்
அப்படி மோசமாக மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. அப்போ 124 விட மோசமான சட்டம்னு சொல்லி சொன்னால் இது வந்து மத்திய அரசாங்கத்தை விமர்சிப்பவர்களை, modi விமர்சிப்பவர்களை, இந்த மத்திய அரசாங்கத்தை மோசமான கொள்ளை விமர்சிக்கிறவங்களை பூரா இந்த சட்டத்தை கைது செய்வதற்காக தான் மோசமான சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க.
ம் ம் ம்
சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று கோரினே ஒழிய அதை விட மோசமான சட்டத்தை கொண்டு வரும்னு யாரும் கேட்கல. ஆகவே இது வந்து ஒரு மோசமான ஒரு எதேச்சதிகார சர்வாதிகார ஆட்சியை நிலைநாட்டுவதற்காக கொண்டு வரப்பட்டது தான் இந்த புதிய சட்டங்கள்.
இல்லை, குறிப்பாக அந்த சட்டத்தை பற்றி சொல்லியிருந்தீங்க. எதிர்க்கட்சிகள் இந்த சட்டத்துக்கு எதிராக கேள்விகளை முன்வைக்கிறாங்க. இது எதிர்க்கட்சிகளுக்கு ஆபத்தாக இருக்கா, இல்லை பொதுவாக ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே ஆபத்தாக இருக்கா?
எதிர்கட்சிகள் மட்டும் இல்லை, உதாரணமாக சட்டவிரோத தடுப்பு காவல் சட்டம் இருக்குல்ல,
ம் ம்
அந்த உப்பான்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
அந்த சட்டத்தில் அதன் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட பல பேர் இன்னும் சிறையில் இருக்கிறாங்க.
ம்
BJP ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த சட்டத்தில் மோசமான அந்த சட்டத்தை திருத்தி அந்த சட்டத்தின் கீழ் யார் கைது செய்யப்பட்டாலும் ஜாமீனில் வர முடியாதபடி சட்டத்தை திருத்திட்டாங்க.
ம்
அதாவது உங்களுக்கு வந்து அன்லாஃபுல் ஆக்டிவிட்டீஸ் பிரிவென்ஷன் ஆக்ட் தான் சட்டவிரோத நடவடிக்கை தடுப்பு சட்டம்.
ம் ஓகே.
அது கைது செய்யப்பட்டதில் குறிப்பாக தமிழகத்தை சார்ந்த ஸ்டான் சாமி பாதிரியார், ஜார்க்கண்டில் பழங்குடி மக்கள் மத்தியில் சேவை செஞ்சிட்டு இருந்தவர்.
ம்
அவர் அந்த சட்டத்தில் கைது செய்து ஜெயிலில் அடைச்சாங்க. அவருக்கு பார்க்கின்சன் நோய். அவர் என்ன கேட்டார்னா, என்னால் பார்க்கின்சன் என்னால் வந்து சாப்பிடக்கூட முடியல, எனக்கு வந்து ஒரு ஏதாவது கரைச்சி தான் நான் சாப்பிட்றேன், லிக்விட் தான் சாப்பிட்றேன், அப்படி சார் ஸ்ட்ரா பயன்படுத்த அனுமதி வேணும்னு சிறப்பு கோர்ட்டில் கேட்டார்.
ம்
ஸ்பெஷல் கோர்ட் வந்து அனுமதிக்கலை, ஜெயிலில் செத்துட்டார்.
ம்
இன்னமும் அதை கைது செய்யப்பட்ட பல பேர் சிறையில் இருக்கிறாங்க. இந்த உபா சட்டமாக இருந்தாலும் பண மோசடி தடுப்பு சட்டமாக இருந்தாலும் எதிர்கட்சிகளை அரசு விமர்சிப்பவர்களை ஏதாவது வகையில் கைது செஞ்சு ஜாமீன் உள்ளே போடுறது தான் வழக்கம். அப்படிப்பட்ட அடிப்படையில் வந்து இந்த பழைய இந்திய தண்டனை சட்டம் மட்டுமல்ல, குற்றவியல் சட்டம் மட்டுமல்ல, எவிடன்ஸ் மூணையும் திருத்தி அன்னைக்கு பார்த்து பல்வேறு ஒரு சரத்தான் நான் சொன்னேன், பல்வேறு சரத்துக்கள் என்பது மோசமான சரத்துக்களை கொண்டு வந்திருக்காங்க.
ம் ம்
ஒட்டுமொத்தமாக ஒரு அறிவிக்கப்படாத அவசர காலம், ஒரு சர்வாதிகார ஆட்சி நிறுவுவதற்காக தான் உபா இருக்குது, PML act இருக்குது, அதே மாதிரி CBI இருக்குது, தேசிய புலனாய்வு முகமை இருக்குது.
ம்
அதுக்கு மேலே 3 சட்டங்கள் என்பது ஒரு சர்வாதிகாரி எதேச்சதிகார ஆட்சியை நிறுத்துவதற்கும் அரசுக்கு எதிராக போராட்டங்கள் விமர்சனங்கள் ஒடுக்குவதற்காக தான் இந்த 3 சட்ட திருத்தங்களை கொண்டு புதிய சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க.
இல்லை, இது ஒரு அரசாங்கம் இப்படி இது மாதிரி எதிராக செய்யும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சுதந்திர போராட்ட காலத்துலேருந்து ஆங்கிலேயர் கொண்டு வந்த அந்த காலனி ஆதிக்க சட்டத்தை தான் நாங்கள் மாற்றி அமைக்கிறோம். ஆனால் நீங்கள் வைக்கிற முக்கியமான குற்றச்சாட்டு என்னன்னா, விமர்சிச்சாலே கைது பண்ணக்கூடிய ஒரு சூழல் இருக்குன்றது. ரெண்டுத்துலையும் எப்படி புரிஞ்சுக்கிறது?
இவங்களுடைய நோக்கம், இந்த modi அரசாங்கம் என்பது அதானி அம்பானி போன்ற கார்பரேட் நலனை பாதுகாப்பதும், 100 ஆண்டு கால தங்களுடைய இந்து ராஷ்டிரமாக இந்தியாவை மாற்றுவதும் இந்த அஜெண்டா வேக வேகமாக அமலாக்கிட்டு இருக்கிறாங்க.
ம் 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 ம்
இப்படி அமலாக்குகிற போது எதிர்கட்சிகள், ஊடகவியலாளர்கள் மற்ற முதல் விமர்சனம் வருது.
ம்
அப்படி விமர்சனம் வரும்பொழுது குறிப்பாக நீங்கள் உலகத்தில் 181 நாடுகளில் பத்திரிகை சுதந்திரத்தில் இந்தியா வந்து 161வது இடத்துல இருக்குது.
ம்.
பத்திரிகையாளராக இருந்தாலும் எதிர்கட்சியை சார்ந்ததாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் modi விமர்சிக்கக்கூடாது, விமர்சித்து அரெஸ்ட் பண்ணிவிடுவாங்க.
ம்.
ஆகவே அவங்களுடைய தாராளமய பொருளாதார கொள்கையும் இந்துத்துவ வகுப்பாத மதவெறி கொள்கையும் இதை எதிர்ப்பவர்களை ஒடுக்குவதற்காக தான் இதை கொண்டு வந்திருக்காங்க.
ம்.
சட்டத்தை மாற்றுறது பிரச்சனை இல்லை, அதை விட மோசமான சட்டத்தை யாரும் சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கில் சுப்ரீம் கோர்ட்டில் விசாரணை நடைபெறுகிறது.
ம்.
124A வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து தடை பண்ணி வச்சிருந்தது.
ஓகே.
எதுக்கு சுப்ரீம் கோர்ட் தடை பண்ணுது? 7 அமர்வுக்கு அது வந்து விசாரணை வழக்கை ஒத்தி வச்சாங்க.
ம்.
அப்படி விசாரணை ஒத்தி வைக்கிறதுன்னு அந்த சட்டம் வேண்டான்றது தானே. ஆங்கில நாள் இந்து தலையங்கம் இந்த 124A வேண்டான்னாங்க, டைம்ஸ் ஆஃப் இந்தியா தலையங்கம் வேண்டான்னாங்க, காந்தி வேண்டான்னாரு, நேரு வேண்டான்னாரு, கம்யூனிஸ்ட் கட்சிகள் வேண்டான்றது.
ம்.
உச்ச நீதிமன்றமே சட்டம் இந்த 124 பிரிவை வேண்டான்னு சொல்லி சொன்னால் அதை விட மோசமான சட்டம் கொண்டு வரணும்னு அர்த்தம் இல்லையே.
ம்.
நான் சொல்ல தலைவலி போய் திருகுவலியை ஏற்றுக்க முடியும்?
ம்.
அந்த அடிப்படையில் முழுக்க முழுக்க மக்களுடைய போராட்டத்தை ஒடுக்குவதற்கு தங்களுக்கு யார் விமர்சித்தாலும் அவங்க வாயடைக்கிறதுக்காக அப்படி மோசமான எதேச்சியார சர்வாதிகார ஆட்சி நிறுவுவதற்காக கொண்டு வரப்பட்டது தான் 3 சட்டங்கள்.
ஸோ 124 ஏவே வேண்டாம்.
124 ஏவே வேண்டாம்னா அதை விட மோசமான பிரிவு எப்படி நம்ம வந்து ஏற்றுக்க முடியும்?
ம். ஓகே. சரி, இன்னைக்கு இந்த பிரச்சனை ஒரு பக்கம் இருந்தாலும் manipur கலவரம் பார்த்தீங்கன்னா மீண்டும் அது ஒரு நடந்துகிட்டு இருக்கிற ஒரு சூழலை தான் பார்க்க முடியுது. மறுபடியும் ஒரு 6 பேர் வந்து எரிச்சு கொண்டதாக ஒரு தகவல்லாம் வந்துட்டு இருக்கு. இப்படி ஒரு பக்கம் manipur இல் கலவரம் போயிட்டு இருக்கு. manipur பாஜக கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு 19 எம்எல்ஏக்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் கட்சி விட்டு விலக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டு கெடு வச்சிருக்கிறாங்க. இந்த நிகழ்வு எப்படி பார்க்குறீங்க?
manipur இல் 1.5 ஆண்டுகளுக்கு மேலே அது மிகப்பெரிய கலவர பூமியாக மாறி கலவரம் நடந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
அதில் கிட்டத்தட்ட 200க்கு மேற்பட்டவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஒரு 400க்கு மேற்பட்ட இந்து ஆலயங்களும் தேவாலயங்களும் வந்து தரைமட்டமாக்கி அடித்து உடைச்சிட்டாங்க.
ம்.
கிட்டத்தட்ட 50,000 60,000 பேர் வந்து தங்களுடைய வாழ்விடத்திலிருந்து வெளியேற வேண்டிய கட்டாயம் என்பது ஏற்பட்டிருக்கு. சமீபத்தில் இராணுவம் பல பேரை
ம்.
சுட்டதாக துப்பாக்கி எடுத்து கொல்லப்பட்டிருக்கிறாங்க. பாஜக ஆளக்கூடிய கட்சி அதனுடைய அந்த எம்எல்ஏக்கள் சில பேர் அரசு அவருடைய ஆதரவை வாபஸ் வாங்கியிருக்கிறாங்க. சொல்லப்போனால் உங்களுக்கு வந்து அங்கே வந்து சட்டத்தின் ஆட்சி இல்லை, அமைதி இல்லை, மோசமாக கலவரம் நடந்துக்கிட்டு இருக்கு. இதை கடந்த 1.5 ஆண்டு காலமாக மத்தியில் ஆளக்கூடிய பாஜக வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு.
ம்.
பிரதமர் modi எல்லா நாடுகளுக்கும் போகிறார், பல மாநிலங்களுக்கு போகிறார், ஆனால் manipur போக மாட்டார்.
ம்.
ஆகவே மத்திய அரசாங்கம் தலையிடணும். அந்த முதலமைச்சர் வந்து பாஜக, அந்த தேசிய ஜனநாயக முன்னணி பாஜக முதலமைச்சர் ராஜினாமா பண்ணணும். மத்திய அரசாங்கம் தலையிட்டு அங்கே வந்து ஏன் கலவரம் நடக்குது, ஏன் மோதல் ஏற்படுது என்பது உங்களுக்கு வந்து அந்த மக்களோடு உரையாடி அங்கே சுமூக தீர்வு காண்பதற்கு மத்திய அரசாங்கம் தலையிட வேண்டும் என்பது தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக வற்புறுத்துறோம்.
ம். பாஜக எம்எல்ஏவும் தாண்டி அந்த 19 பேரை தாண்டி பாஜக கூட்டணி கட்சியான தேசிய மக்கள் கட்சி இருக்கக்கூடிய கூட்டணியிலேருந்து விலகிறதாகவும் அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க குற்றம் சாட்டி. இது எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், அந்த நேஷனல் பீப்புள்ஸ் பார்ட்டி அவங்க ஆதரவு வாபஸ் வாங்கியிருக்கிறாங்க.
ஆமாம்.
பாஜக எம்எல்ஏ இது பண்ணியிருக்கிறாங்க. அங்கே வந்து ஆட்சியே இல்லை.
ம்
அப்போ ஆட்சியே இல்லைன்னு சொல்லும்பொழுது இது BJP வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க, உள்துறை அமைச்சர் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காரே.
ம்
ஆகவே இது நீண்ட காலமாக நாடாளுமன்ற விவாதத்துக்கு வந்தபோது அவங்க வந்து மத்திய பாஜக தேர்தல் நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னதாக பார்லிமெண்ட் மிகப்பெரிய விவாதம் வந்தது.
ம்
அப்போ கூட வந்து modi போகலை. ஆகவே இன்றைக்கி அங்கே manipur இல் கலவரம் நடந்து கொண்டிருப்பதற்கு சொல்லப்போனால் அது மத்தியில் ஆளக்கூடிய பாஜக அரசு தான் காரணம்.
ம் ம்
ஆகவே அந்த முதலமைச்சர் ராஜினாமா செஞ்சுட்டு மத்திய அரசாங்கம் தலையிட்டு அமைதியை நிலைநாட்டுவதற்கு மத்திய அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்.
இல்லை, amitshah அவர்கள் வந்து தேர்தல் பிரச்சாரத்தெல்லாம் ரத்து செஞ்சுட்டு manipur சம்பந்தமாக ஆலோசனை செய்கிறதா சொல்லியிருந்தாரு. மாநில அரசுகளோட நேரடி ஆலோசனையில் இருக்கிறோன்ற மாதிரியெல்லாம் குறிப்பிட்டிருக்காரு. இப்படி இருக்கும்போது எப்படி ஒன்றிய அரசு எதுவுமே செய்யலைன்னு சொல்ல முடியும்?
நான் என்ன சொல்கிறேன், 1.5 வருஷமாக கலவரம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப இப்போ தான் அவருக்கு தெரிஞ்சதா?
ம் ம்
ஏற்கனவே 200 பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க.
ம்
3 பெண்களை நிர்வாணமாக்கி உங்களுக்கு மோசமான கலவரம், பாலியல் கொடுமை நடந்திருக்கு. அப்போல்லாம் தலையிடவே அங்கே.
ம்
ஆகவே இவங்களுக்கு ஒரு வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட் அங்கே இருக்குது பாஜகவுக்கு, உள்துறை அமைச்சருக்கு.
ம்
ஆகவே இப்போ சமயத்தில் மீண்டும் கலவரம் ஏற்பட்டிருக்கும் போது அவர் ஏதோ வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு போகிற நான் போகிறன்றதெல்லாம் உங்களுக்கு வந்து அவர் ஊரை ஏமாத்துறாரு.
ம்.
ஆனால் உடனடியாக அந்த முதலமைச்சர் ராஜினாமா பண்ணணும், அரசு தலையிடணும், அமைதி நிலைநாட்டணுன்றது தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் ஒரு
இல்லை, ஆயுதப்படை சிறப்பு அதிகார சட்டம் அமல்படுத்தப்பட்டிருக்கு, இணையம் துண்டிக்கப்பட்டிருக்கு, ஊரடங்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அந்த கலவரத்தை கட்டுப்படுத்த அங்குள்ள பாஜக அரசு முன்னெடுத்திருக்கு. இதை தாண்டி வேற என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை. அதாவது 2 பகுதி மக்கள் இருக்கா, இனக்குழுக்கள் இருக்குது.
ம் ம்
அந்த இனக்குழுக்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன் வந்து பெரும்பான்மை இனக்குழுவை சார்ந்தது தான் வந்து முதலமைச்சராக இருக்கார்.
ம்
ஆகவே இதுவரையில் நடந்த கலவரம், மற்ற படுகொலை, மற்றதுக்கெல்லாம் பிரதானமாக அந்த பாஜக மாநில முதலமைச்சர் காரணமாக இருக்கார்.
ம்
அப்போ அங்கே பாஜக மாநில முதலமைச்சர் காரணமாக இருக்கிறதால தான் மத்திய அரசாங்கம் தலையிட விரும்பலை.
ம்.
ஆகவே மத்தியிலையும் பாஜக ஆட்சி, மாநிலத்திலும் பாஜக ஆட்சி அப்படின்னு சொன்னால் இந்த டபுள் இன்ஜின் அரசாங்கம் சொல்கிறாங்கல்ல, அந்த டபுள் இன்ஜின் அரசாங்கமே சேர்ந்து வந்து அங்கே வந்து கலவரத்துக்கு காரணமாக இருக்குன்னு சொல்லி சொன்னால் இவங்க சொல்கிறது ஏற்றுக்க முடியாது. முதலமைச்சர் ராஜினாமா செய்யணும், அப்புறம் இவங்க வந்து தலையிட்டு அந்த பிரச்சனையை தீர்க்கணும்.
இந்த manipur விஷயத்தை அரசியலாக்குறாங்களா எதிர்கட்சிகள்லாம்?
எது?
manipur கலவரங்கள்.
அதாவது 1.5 ஆண்டு காலமாக கலவரம் நடக்குது.
ம் ம்
200 பேருக்கு மேலே படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. 400 தேவாலயங்கள், கோயில்கள் வந்து இடிக்கப்பட்டிருக்கு. 50,000 பேர் வாழ்விடத்தில் அங்கே சொந்த இடத்துல வெளியூருக்கு மைக்ரேட் ஆகி வெளியேற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டதுன்னா இதை வந்து கலவரத்தை
ம்
ஒடுக்கணும், அமைதி நிலைநாட்டணும்னு சொல்வது என்பது அரசியலா?
ம் ம்
இங்கே வந்து பிரதமர் இதுவரையில் வந்து மணிப்பூருக்கு போய் பார்க்கல, அது பார்க்குன்னு சொல்கிறது அரசியலா?
ம் ம்
அந்த 1.5 வருஷம் கலவரம் நடந்துக்கிட்டு இருக்கு, மாநிலம் பாஜக மாநில முதலமைச்சரே காரணமாக இருக்காரு, ராஜினாமா செய்வேன்னு சொல்கிறது அரசியலா? ஆகவே தலையிடாததான் அரசியல், பிரதமர் போகாதான் அரசியல், தலையிடன்னு பிரச்சனை தீர்க்க வேண்டும் என்று சொல்வது அரசியல் அல்ல.
உங்களோட நேரம் தந்து இவ்வளோ நேரம் எங்களோட கருத்து வாங்கினதுக்கு நன்றி. தொடர்ந்து அடுத்த நிகழ்வு பார்ப்போம்.